உடலுக்கான உணவைப் போல உயிருக்கான உணவும் இருக்கிறது. உயிருக்கான உணவை எடுத்துக்கொள்ளும் பொழுது திருமந்திரத்துல திருமூலர் பெருமான் என்ன குறிப்பிடுறாங்க? உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றாங்க. உடலையும் வளர்க்கிறேன், உயிரையும் வளர்க்கிறேன். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்? உடம்ப வளர்த்தேன், உடம்ப வளர்த்து வளர்த்து அப்படியே உயிருக்கு போய் அது உயிர் வளர்ந்துரும் நம்ம நினைக்கிறோம். இந்த ரூட்ல போய் உயிர் வளருதானா உயிர் வளரலை. உயிர் வளர்றதுக்கு இந்த ரூட் கிடையாது. வாய் வழியா சாப்பிட்ற ரூட் வந்து உயிர் வளர்ப்பதற்கான உணவு கிடையாது. இதை நல்லா உடம்ப நல்லா வச்சுக்கிட்டோம்னா உடனே உயிர் வளர்ந்துருமா அப்படின்னா அதுவும் இல்லை. ஏன்னா நம்ம ஆரம்பத்துல இருந்தே பார்க்குறோம், இது பல்வேறு கூடுகளாக இருக்கிறது. நம்முடைய தூள தேகத்திற்கும் அதற்குள் இருக்கக்கூடிய சூக்கும தேகமும் ஏதோ ஒட்டி பிணைஞ்சு பிசைஞ்சு எல்லாம் சேர்ந்துருக்கானா அது வந்து ஒன்றொன்று தனித்தனியாக இருக்கிறது. அப்ப இதுக்கு போடுற உணவு அங்க போகுமானா இந்த உடலுக்குள்ள உணவு போற இடம் அது கிடையாது. இந்த உடலுக்கு போகக்கூடிய உணவு உடல் வளர்ப்பதோடு நின்று விடுகிறது. அப்ப உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூல பெருமான் குறிப்பிடுறாங்க. அப்ப உயிரை எப்படி வளர்த்தார்கள் அப்படின்னா இந்த செவி வாய் மூலமாக வளர்க்கிறார்கள்.